சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். குஷியோ குஷி, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி பரிசு. முக்கியமான தகவல்கள் இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இலவச அரிசி வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. மஞ்சள் நிற ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 10 கிலோ அரிசியும், சிவப்பு நிற ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 20 கிலோ ரேஷன் அரிசியும் வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இதனால் மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்த நிலையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 570 மதிப்பிலான தீபாவளி மளிகை தொகுப்பு வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். அதனை மக்களுக்கு விநியோகம் செய்யும் பணியானது முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த மாதத்திற்கான ரேஷன் பொருட்களை தீபாவளி தொகுப்பை முன்னதாகவே மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று முதல்வர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் தீபாவளி பரிசாக முதியோர்களுக்கு வேஷ்டி சேலை வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளார். நன்றி, வணக்கம்.